அவர் எங்கிட்ட ரெண்டு நாளைக்கு முன்னாடி ஃபோன் பண்ணி நம்ம பண்ணதெல்லாம் நான் சொல்ல போகிறேன் அப்படின்னாரு நம்ம பண்ணதெல்லாம் நீ நான் நீங்கள் எப்படி இங்கேருந்து மார்னிங் இந்த பெல் பாட்டம் போட்டுட்டு தொப்புளுக்கு மேலே பெல்ட்டு போட்டு கட்டிட்டு நல்ல கிராப் போட்டுட்டு அதில் கையில் பட்டையாக ஒரு வாட்சு வந்து போட்டுட்டு பண்ணிவிட்டு ஒரு அரபா சொல்லவா சொல்லிவிடவா மகேந்திரனும் நீங்களும் நானும் உட்காந்து குடிச்சோம் ஸ்டுடியோவில் வந்து சொல்றாரு அவர் சொல்றாரு என்கிட்ட சொல்றாரு குடிச்சோம் ஞாபகம் இருக்கா உங்களுக்கு அப்புறம் இல்ல நீங்க அவர் அரை பாட்டில் மீற குடிச்சிட்டு ஆட்டா இருக்கு பாருங்க அப்படின்னா இருக்கும் அதை சொல்ல போறேன் நீங்க என்ன வேணாலும் சொல்லிக்கங்க அதை பற்றி எனக்கு கவலை இல்லை நன்றி நன்றி பிஜேபியில் வந்து நம்ம ஜானிய கம்போசிங் நான் அங்கே ஷூட் பண்ணிட்டு இருந்தேன் அங்கேயே தங்கியிருந்தேன் இவரும் மகேந்திர சார் வந்தாங்க இது பண்ணிவிட்டு ஈவினிங் நைட்டு நானும் மகேந்திர சார் வந்து சார் டிங்ஸ் எடுத்தோம் இவர்கிட்ட கேட்டோம் சுவாமி சார் சார் ம் பேரு

இன்னும் நிறைய இருக்கு இன்னொரு வாட்டி நான் வச்சுக்கிறேன்